எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நடிகர் விஜய் அவர்கள் கட்டிய சாய்பாபா கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சென்னை கொரட்டூரில் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது சீரடியில் இருக்கிற மாதிரியே அது தோரணை வந்து அப்படியே இந்த கோயில் இருந்தது. அதாவது சின்ன சீரடி அப்படி சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதே மாதிரி சீரடியில் பார்த்தீங்கன்னா ஆரத்தி சாங் வந்து சாமிக்கு போடுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தேர்ஸ்டே, இன்னைக்கு நான் வந்து ஆரத்தி சாங்கில் வந்து நான் கலந்துக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு. அதான் சீரடிக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது சீரடி பார்த்த மாதிரியே இருந்தது. இன்னைக்கு தேர்ஸ்டே இல்லையா, அதனால நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆல்ரெடி இங்கே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது போல இருக்குது. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டேன்றதுனால ரொம்ப கூட்டம் இருந்தது. என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. நாங்கள் ஆரத்தியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா நிறைய கியூ நின்றுட்டு இருந்தது ஃபுல்லாக. அதனால நான் வெளியே இருந்து தான் சும்மா வீடியோ மட்டும் எடுத்தேன். அதான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.